எல்லாத்தையும் நம்மால சரியா செஞ்சிட முடியுமா? இல்ல வேற யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியும்னா நீங்க நிறைய பேர் யார்கிட்டயுமே ஷேர் பண்ணாம தான் செய்வீங்க. நீங்க சில விஷயங்களை முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா இந்த முடிவு எடுக்கலாமா எடுக்கக்கூடாதான்னு இங்க இருக்கிற இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேர் நீங்க கேட்கவே மாட்டீங்க. உங்களுக்கு மனசுக்கு நல்லதுன்னு தோணுச்சுன்னா முடிவு எடுத்துருவீங்க. உங்களுடைய மனசுக்கு நல்லது இல்லைன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்க முடிவு எடுக்க மாட்டீங்க. ஆனா நீங்க எடுக்கிற முடிவு சரியாகவும் இருக்கலாம், நீங்க எடுக்கிற முடிவு என்னவாகவும் இருக்கலாம். நேற்றைய தினத்துல ஒரு தாயாரும் ஒரு மகளும் என்னை சந்திக்க வந்தார்கள். அப்படியே வந்ததுல இருந்து அப்படியே கண்ணீரோட இருந்தாங்க. அந்த மகள் வந்து பின்னாடியே உட்கார வைங்க. அந்த அந்த மகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு ரொம்ப அழகா வந்து நிறைய ரூபாய் சம்பாதிக்கிற மகள். ஆனா இப்ப பத்து லட்சம் ரூபாய் கடனோட இருக்கிறாங்க. இந்த கடன் எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, ஜஸ்ட் இந்த மொபைல்ல வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் வரும் பாருங்க, உங்களுக்கு கடன் வேணுமா அப்படின்னு கேட்டு. முதல்ல அந்த அந்த நபர் எடுத்த கடன் எவ்வளோன்னா வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய், ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ். இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கடனை ஆன்லைன்ல எடுத்து அந்த கடன் முடிஞ்சு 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 இன்னைக்கு சொந்த வீட்டை வித்து தான் சம்பாதிக்கிற பணம் மொத்தத்தையும் செலவு பண்ணதுக்கு அப்புறம் கூட இன்னைக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இன்னைக்கும் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த நபர் வந்து ஆன்லைன்ல திருப்பி வந்து இவர் பணம் கட்டாத உடனே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உங்க சகோதரனுடைய போட்டோவை நான் போட்டு வந்து கெடுத்துருவேன், பேரை கெடுத்துருவேன், உன்னை நான் கெடுத்துருவேன், உனக்கு வெளிநாட்டுக்கு போற பாஸ்போர்ட் நீ கிடைக்காது, அந்த மாதிரி பயமுறுத்தி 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 அங்கிருந்து வாங்கி கொடுத்து இங்கிருந்து வாங்கி கொடுத்து இந்த மீடியால இன்னும் இந்த ஆன்லைன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை நீங்கள் பயன்படுத்தாம இருக்கிறது நல்லது. ஏதோ ஒரு நடிகர் வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்குது இதை விளையாடலாம், எல்லாம் நல்லா கவனிங்க. அவங்க சொல்றது எதையுமே நீங்க நம்பாதீங்க. கடைசியில ஒண்ணு சொல்றாங்க தெரியுமா, அதைத்தான் நீங்க கண்டிஷன் அப்ளைன்றாங்கல்ல, அதைத்தான் நீங்க எடுக்கணும். ஆன்லைன்ல வச்சு உங்களுடைய ஃபேஸ்புக்லையோ உங்களுடைய இன்ஸ்டாகிராம்லையோ இல்லைன்னா உங்களுடைய யூடியூப்லையோ மீடியால வர்றதை வச்சு தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கைய நீங்க நகர்த்தாதீங்க.
அது எல்லாமே கேமராவுக்கு ஓகே, அது எல்லாமே நடிப்பிற்கு ஓகே, ஆனா வாழ்க்கைக்கு கண்டிப்பாக அது ஒத்து வராது, ஒத்து வராது. இந்த மீடியாவை நம்பி இந்த அந்த இந்த மாதிரி இதை இந்த நெட்வொர்க்கை நம்பி வந்து கடன் வாங்குறது, இல்லை யாரையாவது ஒருத்தரை ஃபாலோ பண்றது, நேசிக்கிறது, தயவு செய்து போகாதீங்க. பெரிய இதெல்லாம் யார் உங்களுக்கு கற்று தருவா? ஒரு பையன் இன்ஸ்டாகிராம்லயோ இல்லை வந்த உடனே நீங்க அடுத்த நாள் போய் அம்மாட்ட இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்தாங்க பாருங்க, இவன் நல்லவனா கெட்டவனா போய் கேட்க போறீங்க, இல்லைன்னா உங்க பாஸ்டர்கிட்ட கேட்க போறீங்க, நீங்க கேட்க மாட்டீங்க. இப்போ அது நல்லதா கெட்டதான்னு உங்களுக்கு யார் சொல்லி தரணும்? யார் உங்களுக்கு சொல்லி தர முடியும்? ஆண்டவர் அழகா சொல்லி தருவார், இது வேண்டாம், இது சரியில்லை. இன்னொன்னு, மரத்தை வந்து செடியில புடுங்கிறது கஷ்டமா, இல்ல மரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் புடுங்கிறது கஷ்டமா? சொல்லுங்க. எதுனாலும் ஆரம்பத்திலேயே முளையிலேயே கிள்ளி இருங்க. ஹலோ ஹலோ, ஆரம்பத்திலேயே கிள்ளி இருங்க. நீங்க நிறைய பேரு இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு டைம் அந்த தப்பா பண்ணுனா என்ன, அது என்ன எப்படிதான் இருக்குன்னு நான் பாத்துறேனே பாஸ்டர், நான் வந்து அதுக்கு அடிமையெல்லாம் ஆக மாட்டேன். ஒரே ஒரு டைம் அந்த சிகரெட் எப்படி இருக்கு நான் குடிச்சு பாக்குறேன், ஒரே ஒரு டைம் தண்ணி எப்படி இருக்கு அடிச்சு தான் பாக்குறேன், ஒரு டைம் அந்த தப்பு என்னதான் இருக்குது ஒரு டைம் பார்த்துட்டேன் அப்படின்னா அவ்வளவுதான், நான் வந்து பினிஷ்ட் ஆயிருவேன். எதுக்கு நான் கியூரியாசிட்டியா இருக்கணும்? நல்லா நினைச்சுக்குங்க, நீங்க தப்பு பண்ணாத வரைக்கும் பிசாசுக்கு நீங்க முன்னுரிமை அப்படின்னா அடையாளம் எதுவுமே கொடுக்கல. எந்த தப்ப முதல் முதலிலே நீங்க பண்றீங்களோ அப்பவே பிசாசுக்கு நீங்க இன்விடேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பாவத்திற்காக என்ன எப்ப வேணும்னாலும் கூப்பிடுறான்ற அந்த இன்விடேஷன் ஃபர்ஸ்ட் கூப்பிடுறீங்க. அதற்கு பிறகு அதே பாவத்தை வச்சு நீங்க ஒரு டைம் செஞ்சதோட விடாம திரும்ப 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 அதை செய்ய வைக்கிறவன் தான் பிசாசு. நீங்க ஒரு டைம் டேஸ்ட் பார்த்த உடனே நீங்க இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் தப்பு பண்ணீங்க, ஒரே ஒரு டைம் தான் நான் பார்ப்பேன், அது என்னன்றதை பார்த்துட்டு நான் க்ளோஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு அந்த தப்பை வந்து க்ளோஸ் பண்ண எத்தனை பேர் இந்த இடத்துல இருக்கீங்க? நீங்க ஒரு டைம் பண்றேன்னு நினைச்சு செஞ்சு இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுருக்குது. அதுவும் இந்த கோயம்புத்தூர் பட்டணத்துல பாத்தீங்கன்னா இப்ப அதிகமா இந்த கஞ்சா ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணப்படுது. எங்க பார்த்தாலும். வி கேர்ஃபுல்லா இருங்க வாலிப தம்பி, தங்கச்சிங்க கூட ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா இன்னைக்கு கேர்ள்ஸ் எல்லாம் வந்து இந்த தண்ணி அடிக்கிறது தப்பு இல்ல, ட்ரிங்க் பண்றது மாதிரி காமிச்சுக்கிறாங்க. அதுவும் இந்த மீடியா பாருங்க, மீடியால யாரோ ஒருத்தர் சொல்றாங்கன்றதை நம்பி தயவு செய்து தங்கச்சிங்க கவனிங்க, உன் வாழ்க்கையை நீ வீணடிச்சிடாத, வீணடிச்சிடாத. பைபிளை கம்பேர் பண்ணி பாரு. எப்பவுமே பாஸ்டர் சொல்றதை கூட நீ கேட்க வேண்டாம், பைபிளை நீ பாரு, வேதத்தை பாரு. ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறாரு, ஆண் எப்படி இருக்கணும் பெண் எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் சொன்ன ரூல்ஸ நீங்க மாறினீங்கன்னா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா சமாதானம்ன்ற ஒண்ணு இருக்கவே இருக்காது. சமாதானத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. சோ முளையிலே கிள்ளிருங்க, ஆரம்பத்திலே கிள்ளிருங்க. நீங்க வந்து பரலோகத்துல இருந்தெல்லாம் நம்ம குதிச்சவங்க கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் டெம்டேஷன்ஸ் இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் நம்ம வந்து மாம்சமா இருக்கோம்ல, அப்படி நமக்கு அப்படி இல்லைன்னா தான் நம்ம வந்து செக் பண்ணணும். நமக்குள்ள நம்ம மாம்சமா இருக்கிறதுனால எல்லாமே முயற்சி வரும். அதான் இந்த இந்த கூல்லிப்பு, அப்படி கூல்லிப் தானே அது பேரு. இந்த கூல்லிப் இருக்கு பாருங்களேன். இது வந்து இந்த படிக்கும்போது நைன்த்து டென்த்து இந்த மாதிரி நேரத்தில் வந்து நிறைய பிள்ளைங்க வந்து கொடுத்துட்றாங்க. இது ஒரு ஆரம்பம். இந்த கூல்லிப் அப்படின்னு சொல்றது வந்து சாதாரணமான போதையோ நமக்கு தெரியல, ஆனா வந்து சொல்லியிருக்காங்க இது ஒரு சாதாரணமான போதை அப்படின்னா சின்ன பையங்க கூட, இந்த சின்ன பிள்ளைங்க இந்த பாஸ் பாஸ் அப்படின்ற மாதிரிலாம் போடுறாங்கல்ல, வாயினுடைய ஃப்ரெஷ்னஸ்க்கு போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சு இந்த கூல்லிப்பு. இந்த இடத்துல வச்சிருவாங்க, தலையணி உர மாதிரி இருக்கும் பாருங்க. ஆனா நான் நான் கவனமா கவனிங்க, இந்த கூல்லிப்பு இந்த மாதிரி யூஸ் பண்றாங்கன்னு ஒரு ரெண்டு மூணு பேரை நான் வந்து செக் பண்ணி பிடிச்சிட்டேன். ரெண்டு மூணு பேரை செக் பண்ணி நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு எத்தனை இந்த லாக்டவுனுக்கு முன்னாடி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு ஷாக்கான விஷயத்தை நீங்க கேள்விப்படணும். நான் எந்த நபரை அவங்க அந்த மாதிரி போதை அந்த அதை யூஸ் பண்றாங்கன்னு பிடிச்சனோ அவங்க மூணு பேருமே இன்னைக்கு கஞ்சா குடிக்கிறத நான் கேள்விப்படுறேன். எப்படி கொண்டு போய் விட்டுருக்கு பாருங்களேன். ரொம்ப கேர்ஃபுல் தங்கச்சிங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. யாரோ ஒருத்தர் சொல்றாங்கன்றதுக்காக கையில வந்து வரைகிறது, இந்த ட்ரை பண்றது, போன்ல எஸ்எம்எஸ் பண்ணலாமே, நீ நீங்க தான் பாடுபடுவீங்க, நீங்க தான் பாடுபடுவீங்க. விட்டுறாதீங்க உங்க வாழ்க்கைய. அதனால என்ன கிடைக்க போகுது உங்களுக்கு? எதிர்முறையிலே பேச. இன்னொன்னு, நீங்க கேர்ள்ஸ் ஆண்கள் கொடுக்கிற எந்த வாக்குறுதியும் நீங்க நம்பாதீங்க. எந்த வாக்குறுதியும் திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு பெர்சன்டேஜ் கூட நடக்காது. நீங்க நல்லா நினைச்சுக்கோங்க. ஜென்ஸ் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்களா, நான் உன்னை அப்படி வச்சுக்குவேன், நான் உன்னை இப்படி வச்சுக்குவேன், உன்னை ராஜாத்தி மாதிரி பார்த்துக்குவேன், நான் என் அம்மா மாதிரி உன்னை பார்த்துக்குவேன், ஏதாவது சொல்றாங்களா, அவங்க கொடுக்கிற வாக்குறுதியை மட்டும் நம்பாதீங்க. அது தண்ணியில கழுவுற மாதிரி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அது அது நடக்காது, அது நடக்காது. ஆரம்பத்திலேயே ஆரம்பத்திலேயே ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பேருக்கு அது என்ன, அது ஒரு ஒரு அதான் பேரை கெடுத்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ள ஆயிரம் தாளந்துகள் இருந்தாலும் ஆண்டவரே உங்களை அங்கீகரிச்சாலும் இந்த மனுஷன் மட்டும் அவ்வளவு சீக்கிரமா உங்களை அங்கீகரிக்கவே மாட்டான்.
பொதுவாக திருமணத்திற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு முன்னாடி நடக்கிற எல்லா வாழ்க்கையும் நம்ம மறக்கணும். அப்படின்னா நம்ம நிறைய பேர் இன்னைக்கு சோசியலா சொல்றேன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு தனக்கு திருமணத்துக்கு முன்னாடி நடந்தது எல்லாத்தையுமே திருமணத்துக்கு அப்புறம் வரப்போகிற கணவனாரிடத்துல காதலிடத்துல சொல்லி காதலிடத்துல சொல்லி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க சொன்ன அந்த காரியமே அவங்க ரெண்டு பேருடைய பிரிவினைக்கு காரணமா அமைஞ்சிருது. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, திருமணத்துக்கு முன்னாடி நடந்தது எதையுமே நீ ஷேர் பண்ணாத, அது ஃபாஸ்ட் நடந்தது நடந்துருச்சு, ஆண்டவர் அதை வந்து உனக்கு வந்து கடலின் ஆழத்துல போட்டுட்டாரு, அவர் மண்ணை தோண்டி புதைச்சு போட்டுட்டாரு, ஆண்டவரே புதைச்சு போட்ட ஒன்ன நீ ஏன் ஞாபகப்படுத்துற, நீ சொல்ல வேண்டாம்னு சொன்னாலுமே ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது நீங்க செய்த தவற இவங்களுக்கு மறைச்சதுனாலதான் இப்படி வருதோ, அதனால இவங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு ஷேர் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டீங்கன்னா உங்க குடும்பத்தினுடைய உடைவை யாராலையுமே சரி பண்ண முடியாது. அப்போ நீங்க வந்து செஞ்சுட்டு மறைக்க முடியாது, செய்யாம இருந்தாதான் பெஸ்ட். அதுதான் உங்க வாழ்க்கையினுடைய வெற்றி. அதனால நம்பர் த்ரீ, மூன்றாவது உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனை என்ன அப்படின்னா, எதையுமே நீங்க எப்ப கிள்ளிரணும்னா ஆரம்பத்திலேயே கிள்ளிரணும். ஃபர்ஸ்ட் டைமே முறைச்சிருங்க, அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. ஃபர்ஸ்ட் டைம் சிரிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களால முறைக்க முடியாது. கேர்ள்ஸ் மட்டும் பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் டைமே முறைச்சிருங்க. கேட்கலையே, கேட்கல, ஃபர்ஸ்ட் டைமே முறைச்சிருங்க. நான் சொல்றேன், நீங்க நீங்க வந்து அதான் நெருப்பு மாதிரி உங்களுடைய வாழ் உங்களுக்கு வந்து சில நேரங்களில் வந்து எதையும் எதையும் டிசைட் பண்ண தெரியாது. ஒரு முடிவு அவ்வளோ சீக்கிரமா எடுக்க மாட்டீங்க. ஆனா ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பாதிப்பா இருந்தாலும் உங்களுடைய இருதயம் வந்து செயலான்னு தோணும். ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க ஃபர்ஸ்ட் டைமே ஒரு நபர் உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது அது காதலுக்காக இருக்கலாம், எதற்காக வேண்டும் என்றாலும் இருக்கலாம். நான் சொல்றேன், உங்களை அப்ரோச் பண்ற மனிதர்கள் வந்து அவ்வளவு சீக்கிரமா நல்ல காரியத்திற்காக காதலுக்காக அப்ரோச் பண்றவங்க வந்து இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. அசுத்தத்திற்காகவும் பாவத்திற்காகவும் தங்களுடைய சரீர இச்சைகளை நிறைவேற்றுவதற்காகவும் அப்ரோச் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எப்படி அப்ரோச் பண்ணினாலும் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் அதை பார்த்து முறைக்கல அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் உங்களுடைய எதிர்ப்பை நீங்க அவங்களுக்கு காமிக்கல அப்படின்னா, அவங்களுக்கு அது அதுவே நீங்க சிரிச்சிட்டீங்க, அதை சாதாரணமா எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க திரும்ப உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்க விழுகிற வரைக்கும், அவங்க கைக்குள்ள போடுற வரைக்கும். அதனால நான் என்ன பண்றேன்னா, நான் ஒரு பாவத்திற்காக நீங்க ஸ்ட்ரிக்டா இருக்கிறது என்ன இல்லை அப்படின்னா தப்பே இல்லை.
உடனே வேணாம் வேணாம், ஆரம்பத்திலே ஆரம்பத்திலே. அதான் தம்பிகளுக்கும் அப்படிதான் சொல்றேன். உங் அதான் ஒரு ஒரு கணக்கெடுப்புல நான் போன டைம் கூட சொன்னேன் இல்லை, ஃபர்ஸ்ட் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு முதல்ல கொடுக்கிற சிகரெட் வந்து இலவசமான சிகரெட் ஆமா. அவன் காசு கொடுத்து வாங்காத சிகரெட் ஆமா. இன்னைக்கு சிகரெட் அடிக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் முதல் குடிச்ச சிகரெட் வந்து காசு கொடுக்காம ஃப்ரீயா கிடைச்சது. பாவம் ஃப்ரீயா தான் வரும். ஃபர்ஸ்டே விட்டுருமாங்க. ரோட்டில் பாரு, கோயம்புத்தூர்ல இன்னைக்கு காலையில கூட அந்த நியூஸை கேட்டேன்னு நினைக்கிறேன். ரோட்டில் ஒரு சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற ஒரு பையன் வந்து நிலை தடுமாறி அங்கேயும் இங்கேயும் மனசே தெரியாம வர்றவங்களையும் போறவங்களையும் சண்டை இழுத்துட்டு இருக்கான். செக் பண்ணி பார்த்தா கஞ்சா யூஸ் பண்ணியிருக்கானாமா. அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி வாழ்க்கை? இன்னும் அவனுக்கு எத்தனை காலம் இருக்குது, எத்தனை நாள் இருக்குது, உனக்கு எவ்வளவு காலம்ப்பா இருக்குது? உலகத்துல இருக்கிற மனுஷன் அப்படி இருக்கான்னு கூட சொன்னா கூட பா தப்பு இல்லப்பா. உங்க அப்பாவுக்கு தெரியாது. நான் சொல்றேன், நான் இந்த இடத்துல சொல்றேன், இங்க இருக்கிற நிறைய பேர் நீங்க நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கை சரியில்லைப்பா, உங்க வாழ்க்கை சரியில்லை, சேஞ்ச், நீ தயவு செய்து மாறிடு, தயவு செய்து மாறிடு. ஆண்டவர் என்னமோ உன் மேல கிருபை வச்சிருக்கிறாரு, என்னமோ உன் மேல ஆண்டவர் அன்பு வச்சிருக்காரு. இன்னும் உனக்கு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்னும் கர்த்தர் உன்னை தூக்கி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் இந்த ஜெபத்துக்கே நீ கலந்து கொண்டிருக்கிற. சோ இதே காரியம் உன் வாழ்க்கையில தொடருமையானால் நீ நாளைக்கு விடவே முடியாதுன்ற ஒரு ஒரு சூழ்நிலைக்கு நீ தள்ளப்படுவாயானால் உன் வாழ்க்கையை யாருமே காப்பாற்ற முடியாதுப்பா, யாருமே காப்பாற்ற முடியாதுப்பா. ஒரு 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 விஷயம் வந்து, ஒரு பாவம் வந்து நம்முடைய சரீரத்தோடு ஒட்டிக்கிச்சுன்னா அதை அவ்வளவு சீக்கிரமா வெளியே எடுத்து போட முடியாது. அவ்வளவு சீக்கிரமா நான் சொல்றேன், ஆஃப்டர் ஆல் வந்து ஒரு ஒரு மொபைலை பாக்குறத உன்னால ஜெயிக்க முடியல, ஒரு வாட்ஸ்அப் அனுப்புறத உன்னால ஜெயிக்க முடியல, ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போறதை ஜெயிக்க முடியல. நான் சொல்றேன், எப்படி அதையே ஜெயிக்க முடியல அப்படின்னு சொன்னா, நீ ஒரு பாவத்துல விழுந்துட்ட அப்படின்னு சொன்னா அதுல ஜெயிச்சிருவியா நீ? கான்பிடன்ட் இருக்கு, கான்பிடன்ட் சொல்லுவாங்கல்ல, செல்ஃப் கான்பிடன்ஸ் சொல்லுவாங்க, சுய சுய தன்னுடைய மேல இருக்கிற நம்பிக்கை, சுய நம்பிக்கை. இந்த கான்பிடண்டோட செய்யற யாருமே இன்னைக்கு வரைக்கும் நான் ஜெயிச்சதை என்னுடைய இத்தனை வருட ஊழியத்துல நான் பார்க்கவே இல்லைங்க. சவால் விடுவான், பாச போவான் பாஸ், நான்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது பாஸ், நான் எப்படி பண்றேன் பாருங்க, சும்மா ஜஸ்ட் பாஸ்டர், ஒரு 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 சும்மா என்டர்டைன்மெண்ட், சும்மா அவனுக்காக, என் ஃப்ரெண்டுக்காக. நான்லாம் மொடா குடிக்காரனும் கிடையாது, நான்லாம் பயங்கரமான சிகரெட் கிடையாது, நான் அப்படி பார்க்க போறவனும் கிடையாது. நான் பாருங்க பாஸ்டர் இதை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன், இந்த பொண்ணு தானே, இந்த பையன் தானே, அப்படியெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி தங்களை குறித்த கான்பிடென்ட்லே வாழ்ந்த நிறைய பேர் இன்னைக்கு பிக்சர்லே இல்லைங்க, வாழ்க்கையிலே இல்லை அவங்க. அதனால கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ற, இன்னையோட இன்னையோட ஆரம்பத்திலேயே. அதனால நம்பர் த்ரீ, மூன்றாவது. ஸோ ஆண்டவரே, நான் ரொம்ப தூரம் அதை வளர என்ன பண்ண மாட்டேன்னா, எதையும் வளர விட மாட்டேன். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.